மருத்துவர் ராமதாஸ் முதல்வர் ரொம்ப உரிமையில பேசியிருக்காரு. தரக்குறைவான பேச்சுக்கள் இணையதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த 10.5 ரிசர்வேஷன் தொடர்பாக.
நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற வகையில் அதற்குண்டான மரியாதையை அவர் வயதிலே மூத்தவராக இருந்தாலும் தர வேண்டும். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகம் சந்திக்காத ஏச்சுக்கள் பேச்சுக்கள் அல்ல. 100 வயதை கடந்த கலைஞரை கூட ஒரு சில சமயங்களில் விமர்சிக்கின்றார்கள். இப்படி விமர்சிப்பவர்களை எடையை சீர்தூக்கி பார்த்தால் அவர்கள் தொடர்ந்து தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படுபவர்களாக இருப்பார்கள், தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை இழப்பவர்களாக இருப்பார்கள். அந்த விரக்தியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நெஞ்சுரம் கொண்ட நேர்மையுடன் இந்த ஆட்சியை செலுத்தி மக்களின் மனதில் நீக்கமர நிறைந்திருப்பதால் வஞ்சக எண்ணத்தோடு இப்படிப்பட்ட ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் பற்றி கவலைப்படாத முதல்வர் மக்களுடைய நலத்தையே குறிக்கோள் கொண்டு அவருடைய பயணத்தை மேற்கொள்வார்.